இது வந்து தீபம் உள்ளே வைக்கிறது, உள்ளே வைக்கிற அந்த ஹேங்கிங் மாதிரி. இந்த ஆணி நினச்சிருக்காது இன்னைக்கு நம்மளை இந்த புல்லை யூஸ் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு ஐடியா இன்னைக்கு திடீர்னு தோணுச்சு. நம்ம விநாயகரை வந்து நம்ம முன்னாடி ரூம்லேயே நம்ம செட் பண்ணிடலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு தீபம் ஏற்றி அப்படியே உட்காந்து தியானம் பண்ணோம்னா, சாமி கும்பிட்டோம்னா மனசு நிம்மதியாக இருக்கும்னு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி சாயங்காலம் வந்து இந்த மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சேன். அப்பங்கும் போது அந்த கேண்டில் வைக்கிறது வாங்கி ஒரு வருஷம் இருக்கும். நான் யூஸே பண்ணுறதே இல்லை. வாங்கினதுலேருந்தே மூலையில் தான் போட்டு வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி தான் எடுத்து அதில் தீபம் வச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னே. இது வந்து 200 ரூபான்னு நினச்சி வாங்கியிருந்தேன். எனக்கு டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். பாருங்கள், அந்த இடமே நல்ல வைப்ரேஷன், நமக்கு மைண்டே ரிலாக்ஸாக இருந்துச்சு. அந்த தீபத்தை பார்க்கும்போது அவ்வளோ அழகு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நிறைய வீடியோ இருக்குது, சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.